முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன் இறைவா, உன் முன்னிலையில் மண்டியிட்டு கிடக்கின்றேன் ஏசையா, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன்.
முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன் இறைவா.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த மாதம் முழுவதும் நாம் இறந்த அனைத்து ஆன்மாக்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக இறைவனிடத்திலே இறைவேண்டல் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகிலே இறப்பு என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. இந்த உலகத்திலே பிறக்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக ஒரு நாள் இறப்பார்கள் என்கின்ற உண்மையை நமக்கு இந்த இறப்பு கற்றுத்தருகிறது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது பிறரை பார்த்து அது கிடைக்கவில்லையே என்று பொறாமைப்படாத ஒரே விஷயம் இந்த இறப்பு மட்டுமே. ஏனென்றால் அது அவனுக்கும் கண்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. இன்று ஒருவர் மரிக்கிறார் என்றால் நாளை அது இன்னொருவருக்கு மறுபடியும் இறப்பாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, கடவுள் இந்த உலகை படைக்கின்ற பொழுது இருளை அகற்றி கடவுள் எவ்வாறு ஒளியை உருவாக்கினாரோ அதை போன்று இந்த மனித வாழ்விலே இருள் சூழ்ந்த இந்த மனித வாழ்வு மீண்டும் ஒளியாக மாறுகின்றது. நாம் இங்கு மரித்தாலும் முடிவில்லாத ஒளியை நோக்கி பயணிக்கின்றோம், விண்ணக வாழ்விலே பிறக்கின்றோம் என்கின்ற உண்மையையும் நம்பிக்கையையும் நமது திரு அவையும் திரு விவிலியமும் நமக்கு சொல்லித் தருகின்றன. எனவே இறப்பு என்பது முடிவு அல்ல, மாறாக அது விண்ணேற்பு பிறப்பு என்பதை நாம் அனைவருமே உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த முடிவில்லாத ஒளி எல்லோருக்கும் உரியது. இந்த மண்ணக வாழ்வு முடிந்தாலும், இந்த இருள் சூழ்ந்த இந்த மனித வாழ்வு முடிந்தாலும் நாம் முடிவில்லாத ஒளிக்கு பிறக்கின்றோம். எனவே வாழுகின்ற இந்த நாட்களிலே ஒருவரை ஒருவர் மதித்து மனித நேயத்துடன் பிறரை நேசிக்கவும், பிறரை அன்பு செய்யவும், முதுமையிலே இருக்கின்ற ஒவ்வொருவரையும் பேணி காக்கவும், இறப்பு எப்போதுமே வருத்தத்தை கொடுத்தாலும் அது மகிழ்ச்சியையும் தரக்கூடியது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எவ்வாறென்றால், புதிதாக ஒரு வாழ்வுக்கு நாம் பிறக்கிறோம் என்கின்ற அந்த மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் நம்மிடத்தில் இருக்கின்ற பொழுது அந்த இறப்பை நாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வோம். ஒருவர் குடும்பத்திலே பிறந்து நம்மோடு வாழ்ந்து இறந்தாலும் அவர்களுடைய அந்த இறப்பை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இருந்தாலும் கண்டிப்பாக அதை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அனைவருமே ஒரு நாள் இறப்போம், முடிவில்லாத ஒளிக்கு நாம் செல்வோம். கடவுள் நமக்கு கொடுத்த இந்த அழகிய வாழ்வு முடிந்தாலும் அவரை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய அந்த பேறு பலனை கண்டிப்பாக நாமும் பெறுவோம். அதற்காக நம்முடைய வாழ்வை இங்கு வளப்படுத்துவோம். குறிப்பாக பாவங்கள், குற்றங்கள், தவறுகள் எதுவாக இருந்தாலும் கடவுள் நம்மை மன்னித்து அவருடைய ஒளிக்கு அழைத்து செல்லக்கூடியவராக இருக்கின்றார். தண்டனைகளையும் குற்றங்களையும் எல்லாவற்றையும் குறைத்து நமக்கு அவருடைய வானக வீட்டிலே விருந்தளிக்கின்றார். வானக வீட்டிலே அவர் நம்மை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். அந்த நம்பிக்கையிலே தொடர்ந்து இந்த உலகத்திலே நாம் பயணிப்போம். இறப்பை எப்போதுமே எதிர்கொண்டு மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்கின்ற மக்களாக வாழ்வோம். நன்றி.